பிப்ரவரி 13, காலை மணி 11. Mercury coffee shop. அன்று லீனாவிடம் ஒரு கோபத்தில் அப்படி பேசிவிட்டானே ஒழிய தான் பேசியது எவ்வளவு பெரிய தவறு என்பதும் தான் பேசிய வார்த்தைகள் எவ்வளவு மோசமான வார்த்தைகள் என்பதை அதன் பிறகான நாட்கள் எல்லாம் அவனுக்கு அதை நினைவுறுத்தி கொண்டே இருந்தது. இருந்தாலும் மன்னிப்பு கேட்க அன்று ஏனோ மனம் வரவில்லை. இப்பொழுது தனக்கு நேரே உட்கார்ந்திருக்கும் லீனாவை கண்ட பிறகும் மன்னிப்பு கூறவில்லை எனில் அது அவ்வளவு நன்றாக இருக்காது என்பதை உணர்ந்தவன், லீனா, I am sorry. Rithvik முதலில் மன்னிப்பை கேட்டான். It's okay, past is past. Now I want to thank Rithvik, so thank you so much. Leena பிடித்தமில்லாமல் உரிமையற்றவளாக பேசுவது போல ரித்விக்கிற்கு தோன்றியது. இருந்தும் வெளியில் அதை அவன் வாய் திறந்து சொல்லவில்லை. அது மட்டும் இல்லை, நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதுக்கு உன்னால தான் உதவி பண்ண முடியும். செய்வியா ரித்விக்? லீனா எதிர்பார்ப்போடு அவனை நோக்கினாள். வழக்கமான கலகலப்பை அவள் முற்றிலும் இழந்திருந்தாள். மூன்றாம் மனிதருடன் பேசுவதைப் போல வெகு இயல்பாக பட்டும் படாமலும் பேசினாள். இவை அனைத்தையும் கவனித்த ரித்விக் தன்னால் தான் இவை அனைத்தும் என்று மனதிற்குள்ளே குமைந்து கொண்டு, சொல்லு லீனா என்று நம்பிக்கை கொடுப்பதைப் போல பதில் சொன்னான். அது நான் அந்த விபத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஆக்சுவலி அன்னைக்கு என்னதான் நடந்திருந்துச்சு, நீ எப்படி இதை கண்டுபிடிச்ச? லீனா கேட்டதும் ரித்விக்கிற்கு அதற்கு பதில் சொல்வதில் ஒன்றும் தயக்கமில்லை. ஆனால் முதன் முதலாக அவன் அதற்கான சந்தேகத்தை அன்றைக்கு கோவிலில் சான்வியை தவறாக பேசி வம்பிழுத்த அரவிந்தனை அவள் அறைந்ததும் அவன் ஏறிப்போன காரின் நம்பர் பிளேட் தான் இவை அனைத்திற்கும் தொடக்க புள்ளி என்று சொன்னால் அவள் மனம் வருந்தும் என்பதை நினைத்தவன், அது ஒரு நாள் அரவிந்தனோட ஒரு காரோட நம்பர் பிளேட்டை எங்கேயோ பார்த்த ஞாபகம். அந்த நம்பர் 0852. இந்த நம்பரை இன்ஸ்பெக்டர் சிவராமன் ஆடியோவில் சொன்னது எனக்கு ஞாபகத்தில் வந்துச்சு. திரும்பவும் வந்து அந்த ஆடியோவை கேட்டேன். ஆமாம், அது திருப்பூரில் இருந்த லீனா கிளாத்திங் இண்டஸ்ட்ரீஸோட கம்பெனி கார். எல்லா தொழிற்சாலையும் தொடங்கும் போது பதிவு செய்யப்படுவது வழக்கம். அந்த மாதிரி உங்களோட கம்பெனிக்கும் பதிவு செய்யப்பட்ட எண்கள் தான் இது. இதை ஏற்கனவே இன்ஸ்பெக்டர் சிவராமன் ஆடியோவில் கேட்டனா, ஏட்டு சங்கரசிவம் கொடுத்த கேஸ் ஃபைல்ஸில் இந்த கேஸை எடுத்து படித்தேன். அப்போ தான் இந்த கார் பற்றின விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அப்போ தான் என்னோட பாஸ்ட் லைஃப் பற்றி என்கிட்ட சொன்னதில் 4 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சம்பந்தமாகவும் நான் பயன்படுத்தின மற்ற பொருட்களும் ஸ்டோர் ரூமில் இருக்கிறத என்னோட அம்மா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தேடி அங்கே போனப்போ தான் என்னோட அப்பாவோட பழைய டைரியை நான் பார்க்க நேர்ந்தது. அதை படிக்கும்போது தான் எனக்கு இன்னும் சில விஷயங்கள் தெரிய வந்தது. அப்புறம்தான் இந்த போலீஸ் அவதாரம்.
அதன் பிறகு நான் அரவிந்தனை கண்காணிக்க அவ வீட்டுக்கு போனப்பதான் அங்க ஒரு நாள் ராஜதுரைய போட்டுருங்கன்னு லிங்குசாமி தன்னோட அடியாளுக்கு உத்தரவு கொடுத்ததை பார்த்தேன். அப்படித்தான் நான் ராஜதுரைய அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி குறுக்கு விசாரணை பண்ணினேன். அவன் தான் எனக்கு மற்ற எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்தான். அதன் மூலமா தான் என்னோட அப்பாவை கைது பண்ண ஏற்பாடு பண்ணேன். ரித்விக் விளக்கம் கொடுத்தான். அதில் ஓரளவு புரிந்து கொண்டவள், சரி அப்ப அந்த டைரியில என்ன இருக்கு, நான் படிக்கலாமா? லீனா ஆவலாக கேட்டாள். ஓ எஸ், தாராளமா படிக்கலாம். கண்டிப்பா நீ படிக்கவும் செய்யணும். இப்ப இல்ல, நீ இங்கிருந்து கிளம்பும் போது அதோட இன்னொரு காப்பி உனக்கு தர்றேன். ரித்விக் வேறொரு விஷயத்திற்கு அடித்தளம் போடுவதை லீனா அறியவில்லை. அப்ப சரி, நான் கேட்ட இன்னொரு கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லலையே. அதான் மே 2 அன்னைக்கு திருப்பூர் தொழிற்சாலையில என்ன நடந்துச்சு? லீனா மீண்டும் கேட்டாள். கொஞ்சம் கஷ்டமாத்தான் இருக்கும், இருந்தாலும் நான் உண்மையத்தான் சொல்லணும். லீனா, மே 1 தொழிலாளர் தினம். அன்னைக்கு ஒரு நாள் தான் தொழிற்சாலையில வேலை செய்யற எல்லோருக்குமே லீவு. எல்லா கம்பெனிகளை போல இல்லாமல் ஏப்ரல் 30 சரி, மே 2 சரி, அதாவது தொழிலாளர் தினத்துக்கு முதல் நாளும் அதுக்கு அடுத்த நாளும் எல்லாருக்கும் கறி விருந்தோடு ஒரு நாள் சம்பளம் சேர்த்து கொடுக்கறது உங்க கம்பெனி வழக்கம். அப்படித்தான் அன்னைக்கும் ஏகப்பட்ட ஆசைகளோடு காலையில திறக்கப்பட்ட கம்பெனிக்கு பீட்டரும் கேத்ரினும் ஒரு விசிட் போயிட்டு வந்தாங்க. அந்த கம்பெனியில முக்கிய பொறுப்புலையும் சூப்பர்வைசிங்லையும் வேலை செய்தவன் தான் ராஜதுரை. உங்க அப்பாவோட வளர்ச்சி பிடிக்காத என்னோட அப்பா சண்முகம் தன்னோட பணத்தை வைத்து லிங்குசாமி மூலமா ஃபாரின்ல இருந்து மறைமுகமா சட்டவிரோதமான முறையில ஒரு விஷவாயுவை வரவழைச்சு அதை ராஜதுரை கிட்ட கொடுத்து அனுப்பி அதை நெய்யும் இடங்களிலும் சாயம் போடும் தண்ணீரிலும் கலந்து விட்டு எல்லோரையும். அதற்கு மேல் பேச ரித்விக்கிடம் வார்த்தைகள் இல்லை. அவன் மௌனமாக இருந்தான். எத்தனை பேர்? லீனா சில நேர அமைதிக்கு பின் கேட்டாள். 100 பேருக்கும் மேல. இதுல 35 to 50 வயசுக்கு உட்பட்டவங்க அதிகம். அவங்க குழந்தைகள் எல்லாம் இப்ப அனாதையா வாழ்றாங்க, ரித்விக் கவலையோடு சொன்னான். அவ்வளவு பேரை பழி வாங்குற அளவுக்கு அப்படி என்ன விஷவாயு அது? ஒருத்தர் கூட பொழைக்கலையா? லீனா கேட்டாள். இல்ல, அந்த வாயு சரி. ரித்விக்கின் இவ்வார்த்தையை கேட்டதும் லீனாவின் விழிகள் அதிர்ச்சியிலும் திகைப்பிலும் விரிந்தது. ஆமா, சரி, தடை செய்யப்பட்ட அதே சரி வாயுதான். ஜெர்மன் ஆராய்ச்சியாளர்களால் ஒரு காலத்தில் பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்பட்டு பின் தற்போது வரை முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒன்று.
ரித்விக் விளக்க, இதனால் எப்படி டெத்து? லீனா தன் சந்தேகத்தை வைத்தாள். இந்த வாயுவை சுவாசிப்பதன் மூலமா மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவு குறைந்து இறப்பு ஏற்படுகிறது ரித்விக் பதில் சொல்ல, அப்ப ராஜதுரை மட்டும் எப்படி உயிரோட? லீனா கேட்க, சில பாதுகாப்பு உபகரணங்களோடு பயன்படுத்தி வேலையை முடிச்சிட்டு அவன் வெளியே வந்துட்டான். அவனை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் இந்த கேஸ் பற்றின உண்மைகள் வெளியே வந்துச்சு. அது சட்டவிரோதமாக வாங்கினதுக்கான பேப்பர்ஸ் எல்லாம் லிங்குசாமி கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டது. அவ்வளோதான். இந்த கேஸோட முக்கிய புள்ளிகளை சொல்லிவிட்டு ஒரு பெருமூச்சொன்றை சொரிந்து கொண்டவன், இதோட எங்கள் அப்பா நிற்கலை. வேணும்னே எனக்கு ஆக்சிடென்ட் பண்ண வச்சு டாக்டர்கிட்ட வேணும்னே நான் பழைய விஷயங்களை மறக்கிற மாதிரி ஆப்ரேஷன் பண்ண வச்சு உன்னையும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மொத்த சொத்தும் அவர் கைக்கு வந்துரும்னு கணக்கு போட்டு தான் இதெல்லாம் பண்ணாரு. இப்போவாவது எங்கள் அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கோ. அவர் உன் மேலே காட்டுறது பாசம் இல்லை, பணத்தோட ஆசை. இந்த உலகத்தில் உன் மேலே உண்மையான பாசம் காட்டினது சான்வி மட்டும்தான். ஆனால் நீ அதுக்கு பதிலாக அவளை வார்த்தைகளாலேயே வதச்சிட்ட. இப்படிப்பட்ட ஒரு தியாக மனப்பான்மை உள்ள ஒருத்தருக்கு நீ எப்படி பொண்ணா பிறந்தான்னு தான் எனக்கு தெரியலை. அவன் டைரியின் ஜெராக்ஸ் படிவத்தை அவளுக்கு முன்பு போட்டுவிட்டு எழுந்தவன், நாளைக்கு உன்னோட பிறந்த நாள், நாளையில இருந்தாவது ஒரு புது வாழ்க்கையை தொடங்கப்பாரு சொல்லிவிட்டு சென்று விட்டான் ரித்விக்.